நிதி சுமையை காரணம் காட்டி 3.5 ஆண்டுகளில் 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கி ஸ்டாலின் குடும்பம்தான் வளர்ச்சி பெற்றுள்ளதே தவிர தமிழகம் வளர்ச்சி பெறவில்லை என வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh குற்றம் சாட்டியுள்ளார். வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பெரம்பூர் கிழக்கு பகுதி வியாசர்பாடியில் 37வது வடக்கு வட்ட கழக செயலாளர் பசும்பொன் பாஞ்பீர், மத்திய வட்ட கழக செயலாளர் எம் மகேந்திரமணி, தெற்கு வட்ட கழக SPB Premkumar ஆகியோரது ஏற்பாட்டில் பாக பொறுப்பாளர்களுக்கான பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பகுதி செயலாளர் லயன் TYK Senthilkumar முன்னிலை வகித்தார். ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் RS Rajesh பேசும்போது, 2019இல் நடைபெற்ற கழக ஆட்சியில் பல தியாகங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை எதிர்முனையில் திமுக தாக்குதல் தொடுத்தும் எடப்பாடியாரின் 4 ஆண்டு 2 மாத கால அக்மார்க் முத்திரையிட்ட ஆட்சி ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது. அப்பேற்பட்ட அரசு மீண்டும் edapadiyar தலைமையில் நடைபெற வேண்டும். அதே உணர்வோடு மாவட்ட கழகத்தின் எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில் கடந்த கால நிகழ்வுகளையும் மனக்கசப்புகளையும் ஒதுக்கி வைத்து பாக பொறுப்பாளர்கள் அனைவரும் வட்ட பகுதி கழகத்துடன் மாவட்ட கழகத்துடன் இணைந்து அம்மா அரசு எடப்பாடியாரின் தலைமையில் அமைய ஒற்றுமையுடன் தங்களது உழைப்பை செலுத்தி 2026 தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை நீக்கும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என பொய் பிரச்சாரம் தெரிந்தது. இதன் 3.5 ஆண்டுகள் ஆகிறது. இதுவரை நீட்டை ரத்து செய்ய என்ன செய்தார்கள்? நிதி சுமையை காரணம் காட்டி 3.5 ஆண்டுகளில் 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கியது ஸ்டாலின் குடும்பம்தான் வளர்ச்சி பெற்றுள்ளதை தவிர தமிழகம் வளர்ச்சி பெறவில்லை. வாய் சவடால் விட்ட விடியா திமுக அரசு பொறுப்பேற்று 3.5 ஆண்டுகளில் மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் சென்றுவிட்டனர். தமிழகம் முன்னோடி மாநிலம் என விடியா அமைச்சர்களால் பொய் வதந்திகள் பரப்பப்படுகின்றன. மக்களிடம் கொள்ளையடிக்க தமிழக குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளை பல லட்சம் கொடுத்து வாங்கும் அவல ஆட்சியின் நிலையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என மாவட்ட செயலாளர் RS Rajesh தெரிவித்து கிளை கழக பொறுப்பாளர்களுக்கான படிவத்தை கூட்டத்தில் வழங்கினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் மா. ஜெயபிரகாசம், மாவட்ட கழக இணை செயலாளர் ஜி. கிருஷ்ணவேணி, பகுதி துணை செயலாளர் லயன் இ. சண்முக விநாயகம், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் டாக்டர் பவானி வெங்கடேசன், கழக MGR இளைஞரணி மாவட்ட இணை செயலாளர் சு. பிரசாந்த், MGR இளைஞரணி மாவட்ட பொருளாளர் we. Vinodkumar, மாணவரணி மாவட்ட செயலாளர் கௌரி சங்கர், மாணவரணி பகுதி செயலாளர் டி. பிரகாங்லி, மற்றும் பாக பொறுப்பாளர்கள் S R. Ravikumar, Sasikumar, G. Shanthi, Thavam, Velu, L. Rani, V. Visalakshi, M. Gopal, S. Nagai, Parimala, Nirmaladevi, Vijayalakshmi, Nagappan, Rajeswari, Maheswari, Sivakami, Annalakshmi, Sivakumar, Ezhumalai, Seethalakshmi, Ramila, Suresh Babu, Nithyanandam, Anbazhagan, Rukmani, J. Mariammal, Manoharan, Kumudha, Thangaraj, Parvathi, Vijayakumar, Arirajan, Jagadeesan, Kumar, Jayachandran, Saravanan, Muthulakshmi, Vetri, Jaganbabu, Devi, Jothi, Suresh, Lokesh, Jayakumar, Thangadurai, Selva Venkatesh, Ku. Karthik மற்றும் பகுதி வட்ட பிற அணி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.